அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹி வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹி வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அமாலினா. ومن يهده الله فلا مضل له ومن مضل له فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தைகள். அல்லாஹ்வுல குரான்ல அல்லாஹ் பேசிக்கிட்டு இருக்கிற வார்த்தைகள் சிறந்த வார்த்தைகள். வழிகாட்டுதல் சிறந்தது ஹதீஸாக பதியப்பட்டிருக்கும் அனைத்து ஹதீஸுகளிலும் நபி ஸல்லல்லாஹு வாழ்ந்து காட்டிய வழிமுறைகள். காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கத்தில் புதிதாக பல விஷயங்களை கொண்டு திணிப்பது. ஒவ்வொரு புதிய விஷயமும் பித்தத்துகள், பித்தத்துகள் அனைத்தும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் நம்மை நரகத்தில் கொண்டு சேர்த்துவிடும். ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயசிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் வரக்கூடிய ஹஜ்ஜி நாளை நோன்பு நோக்கக்கூடியவர்களாகவும் அதை பின்பற்றுபவர்களாகவும் வீட்டில் குர்பானி கொடுக்கக்கூடியவர்களாகவும் ஆக்கி அருள்வானாக. நமக்கு அளித்த நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய நமது மனநிலைமையை அல்ஹம்துலில்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நமக்கு நேரத்தை ஒதுக்கி தருவானாக. இந்த நாட்களில் இபாதத்து செய்யக்கூடிய நாட்களை இணை தருவானாக. எவ்வளவு பெரிய ஒரு பெருநாள் இந்த திருநாள் அப்படின்னு கேட்டால், இது பக்ரீத்தோ அல்லது மற்ற மற்ற மாதிரி எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு வழிமுறைகளோ கிடையாது. இது சரியாக நாம் சிந்தித்து பார்க்கும் பார்ப்போமே ஆனால் அல்ஹம்துலில்லா அல்லாஹ்வின் மீது ஈமானை வைத்து உறுதியான நம்பிக்கையோடு தன்னுடைய குடும்பத்தார்களோடு சேர்ந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த ஒரு தியாகம், பல தியாகங்களை ஒரு ஒன்ற ஒருமித்து அல்ஹம்துலில்லா அல்லாஹ் இந்த ஹஜ்ஜி திருநாளின் போது நமக்கு அந்த இட அந்த இடங்களெல்லாம் காணக்கூடிய வாய்ப்பு அளித்தவர்களுக்கு அல்ஹம்துலில்லா அதையும் காணக்கூடிய ஒரு பெரிய ஒரு ந நல்ல ஒரு கிருபையாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் இருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்கும் அந்த இடத்தை சென்று பார்க்கக்கூடிய வாய்ப்பினை தந்தருள்வானாக. ஆமீன். இந்த இந்த திருநாளுக்கு பெயர் தியாக திருநாள். தியாகம்னா என்ன? விட்டு கொடுப்பது. எதையா இருந்தாலும் ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க விட்டு கொடுக்கறது. உலகத்துல வாழக்கூடிய நாம் அனைவருமே நாம் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழ்வதால் தான் மனித சமுதாயம் என்று அன்பு, பாசம், ப பரிவு, குடும்பம் என்ற ஒரு ஒரு சுற்று வட்டாரத்தில் நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். காரணம், விட்டு கொடுக்கிறோம். தாய் மகளுக்கு விட்டு கொடுக்கிறாள், மகள் தாய்க்கு விட்டு கொடுக்குறாங்க, கணவன் மனைவிக்கு விட்டு கொடுக்குறாங்க. இப்படி உறவுக்காரர்கள் அனைவரும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழ்கிறோம். அல்ஹம்துலில்லா.
ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த தியாக திருநாளை அல்லாஹு தாலா விட்டு கொடுக்கறதாக சொன்ன என்னென்னத்தை விட்டு கொடுக்க சொன்னானோ அது எல்லாத்தையுமே அல்லாஹ்வுக்காக விட்டு கொடுத்த குடும்பம் இந்த தியாக குடும்பம். அல்ஹம்துலில்லாஹ். இதை நாம் ஏன் நம் வாழ்க்கையில் நாம் மேலும் மேலும் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது என்றால், நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு அல்லாஹ் கொடுத்த வயதில் நமக்கு அல்லாஹ் கொடுத்த பரக்கத்தான நம்மளுடைய உடலுடைய அமானிதங்களை நாம் அல்லாஹ்விற்காக எந்த இடத்துல நம்ம விட்டு கொடுத்து நம்ம தியாகம் செய்து வாழ்கிறோம் என்பதை நாம் திரும்பி பார்க்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தாலா நமக்கு இப்ராஹிமுடைய வரலாறை நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாக குர்ஆனில் பதிவு செய்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய நபி இப்ராஹிம் அவர்கள் செய்த தியாகம் தான் அப்படி என்ன என்ன அல்லாஹ் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தன்னுடைய தோழராக ஃப்ரெண்டாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா என்ன செய்யணும், அப்படி என்ன செஞ்சாரு இப்ராஹிம் அப்படிங்கிறத நம்ம வந்து இதுங்கணும். இப்ராஹிம் இப்ராஹீம ஹனீஃபன் வத்தஹதலா வத்தஹத அல்லாஹு இப்ராஹீம ஹலீலா ஹலி ஹலீலா. யாரு என்ன சொல்றான் அல்லாஹ், இன்னும் அல்லாஹு இப்ராஹிமை தன் மெய்யன்பராக எடுத்துக்கொண்டானோ, தன்னுடைய தோழராக எடுத்துக்கிட்டானா. நம்மெல்லாம் ஒரு தோழரை நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா நம்ம வந்து எப்படிலாம் நம்ம பழகிக்கிறோம், உண்மையா பழகுறோமா? கிடையாது. ஆனா அல்லாஹு ஏன் இப்ராஹிமை போய் தோழரா எடுத்துக்கிட்டான்? அந்த அளவுக்கு அவர் என்ன செஞ்சாங்க? என்ன அதிகமாக தொழுதாங்களா, அதிகமாக நோன்பு வச்சாங்களா, அதிகமாக ஜக்காத்து கொடுத்தாங்கன்னு போட்டிருக்கான அல்லாஹ் அந்த குரான்ல. அவங்கள பத்தி விவரிக்கும் போது அவர் அதை செஞ்சாரு, இதை செஞ்சாரு, அவர் வந்து எனக்காக வேண்டி அப்படி பண்ண, எவ்வளவு பெரிய விஷயங்கள் அவர் எனக்கு செஞ்சிருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? திரும்பி பாருங்க, போங்க அந்த காபத்துல்லாவுக்கு, போங்க அந்த மக்கா மதீனாவுக்கு, அங்க தெரியும் உங்களுக்குன்னு சொல்றான் அல்லாஹ். அப்படி என்னதான் செஞ்சிட்டாங்க, எதனால இவ்வளவு பெருசா அல்லாஹ் அவங்களை தோழரா ஏத்துக்கிட்டான் அப்படின்னு நம்ம எல்லாம் ரொம்ப சிந்திக்கக்கூடிய அளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஒரு நட்புங்கிறது அவன் படைத்த மனிதர்கள்ல ஒருத்தன் கூட அவன் வச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னா அப்ப அந்த மனிதர் அவன் எந்த அளவுக்கு சித்தரிச்சிருக்கான் பாருங்க. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒன்பது வயசுலயே அவங்களுக்கு வந்து இறைவனை தேடக்கூடிய நாட்டத்தை அல்லாஹ் கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தேடினாங்க தேடினாங்க, அவங்களுடைய குடும்பத்திலேயே தாவா செஞ்சாங்க. அவங்க தகப்பனாரால வெறுக்கப்பட்டாங்க, தாயாரால வெறுக்கப்பட்டாங்க, குடும்பத்தார்களால, அந்த ஊர்க்காரங்களால எல்லாராலையும் வெறுக்க வெறுக்கப்பட்டாங்க. நெருப்பு குண்டத்துல தூ தூக்கி வீசி எரியப்பட்டாங்க. அந்த நேரம் அல்லாஹ் அந்த நெருப்பை வந்து நீ வந்து சூடா இருக்காத, நீ தணிஞ்சிருன்னு சொல்லி ஒரு உத்தரவாதம் குன்னுன்னு சொன்னான் அல்லாஹ். அதுக்கு அது வந்து ஆகிடுச்சு. அந்த இடத்துல அவங்க நெ நெருப்பால சுடப்படாம அல்ஹம்துலில்லாஹ் பாதுகாக்கப்பட்டு அது பூக்குண்டங்களாக மாறி அவங்கள பாதுகாத்தான் அல்லாஹ். அதுக்கப்புறமா கூட அவன் அவனுடைய தகப்பன் அவங்க அவங்க வந்து இப்படிலாம் நம்மளை பண்ணிட்டாங்களேன்னு கோபம் இல்லாம, ஏ வாப்பா நீங்க கொஞ்சமாவது நீங்க அல்லாவை நினைச்சு பாருங்கன்னு தான் சொன்னான். நான் என்ன சொல்ல வந்திருக்கு, எதனால அவங்க அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க?
என்ன காரணத்தினால அவங்க என்ன கஷ்டப்பட்டாங்க? அவங்க அல்லாஹுவை பத்தி விளக்குவதற்காக பட்டதுதான் அந்த அந்த மாதிரியான ஒரு நெருப்புல போய் வீசக்கூடிய நிலைமையை, தன் தகப்பனே செய்யக்கூடிய ஒரு நிலைமையை அவங்க ஏற்படுத்தினதுக்கு காரணம் அல்லாஹ் தாலா அல்லாஹ் மேல அவங்க வச்ச பாசம், அல்லாஹ் மேல வச்ச ஒரு அன்பு, அவன் மேல வச்ச ஒரு நம்பிக்கையில தான் அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. தன் உயிரையே தியாகம் பண்ணினாங்க அந்த இடத்துல. எது செஞ்சாலும் பரவாயில்ல, நான் அல்லாஹ்வை மீறி போக மாட்டேன்ட்டாங்க. அல்லாஹ்வுக்கு சுக்ரா. அதுக்கு அடுத்தபடியா அவங்க வந்து தன்னுடைய மனைவியோட சேர்ந்து ஒரு நாட்டுக்கு போறாங்க. அந்த நாட்டுல ஒரு இன்னொரு மனிதனால அவங்க அந்த அரசனால அவங்க மனைவிக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஒண்ணு வருது. இது விரிவா பேசணும்னா நிறைய விஷயம். அந்த நேரத்துல அந்த அவன் அவங்ககிட்டேருந்து பாதுகாக்க பா பாதுகாத்து அல்லாஹ் தாலா அவன் மூலியமாக ஒரு பெண்ணை அவங்களுக்கு, ஒரு அடிமை பெண்ணை அந்த அம்மாவுக்கு கொடுக்குறாங்க, சாரா அம்மாவுக்கு. அப்ப அந்த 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 பொண்ணு பேரு ஹாஜிரா. அவங்கள கொண்டுட்டு வந்து இப்ராஹிம்க்கு ரெண்டாவது மனைவியாக ஆக்கி தராங்க. அவங்க அவங்க ரெண்டு பேருக்குமே சேர்ந்து குழந்தை இல்லாத நீண்ட காலம் இருக்கிறாங்க. நீண்ட காலத்துக்கு அப்புறமா அல்லாஹ் தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு குழந்தைய கொடுக்குறாங்க. இஸ்மாயில்ங்கிற பேர் வைக்கிறாங்க. ரொம்ப யோசிச்சு பாருங்க, பல வருடங்களுக்கு அப்புறம் ஒரு குழந்தை கிடைச்சாக்க நம்ம என்ன செய்வோம்? அவ்வளவு பாசமா இருக்கும்போது அல்லாஹ் அடுத்தபடியாக அவங்களை எங்க கொண்டு வீச போறான் பாருங்க, என்ன பண்றான் பாருங்க. நேரா காபத்துல்லால கொண்டுட்டு போய் உன் பிள்ளையும் பொண்ணையும் விட்டுட்டு போய் பிள்ளையும் மனைவியும் விட்டுட்டு வந்துருங்கிற ஒரு ஒரு வகி போடுறான் அல்லாஹ். அதை அதோட அவங்க அதை விட்டுட்டு சரி என்ன சொல்றான், என்ன இவ்வளவு காலம் கழிச்சு நமக்கு பிறந்த குழந்தைய நம்ம எப்படி கொண்டு விடுறதுன்னு அவங்க நினைக்கல. உடனே தூக்கிக்கிட்டு போன பிள்ளைய தூக்கிக்கிட்டு மனைவியை கூட்டிக்கிட்டு அவங்க நேரா போறாங்க. கொண்டுட்டு போய் யாருமே இல்லாத ஒரு நட்ட நடு வீதியில ஒரு பாலைவனத்துல கொண்டுட்டு போய் நாலா பக்கமும் மலைகள் சூழ்ந்த ஒரு இடத்துல அங்க கொண்டுட்டு போய் விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு வந்துடுறாங்க. அப்ப அந்த மனைவி கேட்கிற கேள்வி ஒன்னே ஒண்ணு கேளுங்க. அந்த மனைவி கேட்கிறாங்க, ஐயா ஐயா யார் இப்ராஹிம், எங்களை இப்படி ஒரு இடத்துல கொண்டுட்டு வந்து கை குழந்தையோட விட்டுட்டு போறீங்களே, இது உங்களுடைய வாக்கா அல்லது அல்லாஹ்வுடைய வாக்கான்னு கேட்கிறாங்க. இது அல்லாஹுடைய வாக்குன்னு சொன்ன உடனே, அப்படியா, ஹஸ்புன் அல்லாஹு நேமல் வக்கீல், நீங்க கிளம்புங்க, எங்களை அல்லாஹ் பார்த்துப்பாங்கிற ஒரே வார்த்தையோட அவங்க வந்து அந்த இடத்துல தங்குறாங்க. அந்த குழந்தைய கையில வச்சுக்கிட்டு எதுவுமே இல்லாத கொஞ்சோண்டு பேரிச்சம்பழமும் தண்ணியோடையும் தங்கக்கூடிய காலத்துல அதுவும் தீந்து போய் அந்த குழந்தை அழுவுது, பாலுக்கு அழுவுது, அவங்களுக்கு பசி. ஓடி போயிட்டு சஃபாங்கிற மருவா ம மலைக்கும் மருவாங்கிற மலைவுக்கு மலைக்கும் இடையில அவங்க ஓடி போய் க ஏதாவது வழிப்போக்கர்கள் அந்த பக்கமா வியாபாரங்களுக்காக போகக்கூடியவங்க அந்த பக்கம் போவாங்க, அவங்க நமக்கு ஏதாவது உதவி செய்வாங்கன்னு ஒரு வெள்ளை துணியை காட்டி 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 அவங்க கூப்பிட்டு பாக்குறாங்க. யாருமே வரல. ஏழு முறை அந்த இடத்துல ஓதுறாங்க, ஓடுறாங்க. ஏழாவது முறை அவங்களுக்கு சத்தம், குழந்தையோட சத்தம் நின்று போன உடனே ஓடி வந்து பார்த்தா அல்லாஹ் அந்த த ஜம்ஜம் தண்ணியை தோன்றதுக்காக ஏற்படுத்தின ஒரு விஷயமாக அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் படுத்திருந்த இடத்துல தண்ணி ஓடுது. அந்த தண்ணியை உடனே அந்த ஜம்ஜம் தண்ணி ஜம் ஜம்னு சொல்றாங்க. ஜம்ஜம்னாக்கா அந்த இடத்துல அந்த தண்ணி அப்படியே, அதாவது நில்லு நில்லுன்னு அர்த்தம் அவங்க அந்த அந்த லாங்குவேஜ்ல. உடனே அவங்க அந்த தண்ணியை அப்படியே நிறுத்திக்கிறாங்க, தன்னுடைய வசப்படுத்தி வச்சுக்கிட்டு. அங்க இருக்கக்கூடிய அரபிகள்லாம் அதை தேடி அந்த இடத்துல தண்ணி இருக்குன்னு தெரிஞ்சு வரும்போது, நான் தண்ணி தரமாட்டேன், இங்கேயே வந்து குடியிருங்கன்னு சொல்லி அந்த அரபிகளை அந்த இடத்துல குடியமர்த்துறாங்க. அந்த மக்கா மாநகரத்துக்கு அவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஒரு புனிதமான அந்த தண்ணியை வரவழைக்கிறதுக்கு அல்லாஹ் தாலா உலகத்துக்கே காட்டி கொடுக்க, உலக மக்கள்ல இன்னைக்கு உலக வாழ் மக் உலகத்துல இருக்கக்கூடிய எந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் வீட்லயும் அந்த ஒரு சொட்டு தண்ணி குடிக்காதவங்க இருக்கவே மாட்டாங்க.
அந்த அளவுக்கு ஒரு இது. அப்ப இப்ராஹிம் இங்க என்ன பண்ணாங்க? தியாகம் பண்ணுனாங்க. எதை கொண்டு போய் தியாகம் பண்ணாங்க? மனைவியையும் குழந்தையும் கொண்டுட்டு போய் நட்ட நடு வீதியில அங்க நிப்பாட்டிட்டு மனித அறவமே இல்லாத இடத்துல வந்து நின்னுகிட்டு வெளியில அந்தாண்ட வந்து நின்று திரும்பி பாக்குறாங்க. எங்க விட்டாங்கன்னே தெரியல. அப்ப அவங்க சொல்றாங்க, இந்த உலகமே திரும்ப திரும்பி பார்க்கக்கூடிய மக்கள்கள் எல்லாம் அவங்க கிட்ட வந்து அவங்கள வந்து பார்த்துக்கக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்துறாள். உலக மக்களே அவங்கள அவங்களுடைய அந்த இடத்துல வந்து சந்திக்கணும். அது மட்டும் இல்லாம உலகத்துல கிடைக்கக்கூடிய கனி வஸ்துகள் அத்தனையும் பரக்கத்தா ரிஸ்க் என்னுடைய பிள்ளைக்கு, என்னுடைய மனைவிக்கு கொடு, என்னுடைய சந்ததிகளுக்கு கொடு, வருங்கால என்னுடைய சந்ததிகளை இந்த இடத்துல எல்லாருமே ஒன்று கூடக்கூடியவர்களாக ஆக்கி கொடுறா அல்லான்னு சொல்லிட்டு அல்லாஹ் அல்லாஹ் கிட்ட துவா கேட்கறாங்க பாருங்க. இன்னைக்கு அந்த சந்ததியில ஒருத்தங்களா தான் நம்மளும் அந்த இடத்துக்கு போய்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். மாஷா அல்லாஹ். அந்த மனைவி செய்த தியாகத்தை பாருங்க. அல்லாவுடைய அல்லாவுடைய வாக்குறுதியா இது, நீங்க போயிட்டு வாங்க, நல்லா பாத்துக்குவாங்கிற ஒரே ஒரு தியாகம் பாருங்க. மான கணவனை போன்னு சொல்லிவிட்டு அந்த குழந்தையோட அந்த இடத்துல தன்னுடைய வாழ்க்கையவே தியாகம் பண்ணி என்ன நடக்க போதோ தெரியாது, என்ன ஆக போதோ நம்ம குழந்தை தெரியாது, ஆனா அல்லாஹு மேல உள்ள தவக்கலத்துல அவங்க நின்னாங்க பாருங்க அந்த இடத்துல. அந்த தியாகத்துக்கு பேர் தான் இன்னிய வரைக்கும் அல்லாஹ் தஆலா வந்து ஒரு குரான்ல இறக்கிட்டான். நீங்க எப்ப நீங்க யாரு உம்ரா செய்ய போனாலும் ஹஜ்ஜி செய்ய போனாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி ஹாஜிராமா செஞ்ச ஓடுனா மாதிரி ஏழு முறை நீங்க வந்து அங்க சஹி செய்யணும், ஓடணும் அப்படிங்கிற ஒரு இதை நமக்காக இன்னைக்கு காட்டி கொடுத்துருக்கான் பாருங்க. இந்த ஹஜ்ஜி இதுக்கு முன்னாடியே இப்ராஹிம் காலத்துக்கு முன்னாடி இருந்தே இருந்தது. ஆனா ஹஜ்ஜுங்கிறத உறுதி செய்ய உறுதி செயல்படுத்தப்பட்டு அதிகமான விஷயங்களை அதுல அதுல புகுத்தி எதையெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமோட குடும்பங்கள் செய்தார்களோ அதையெல்லாம் நமக்கு செய்யும்படி அல்லாஹ் தஆலா நமக்கு கட்டளையிட்ட ஒரு ஹஜ்ஜாக மாற்றி அமைத்து கொடுத்தது இப்ராஹிம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல. அல்ஹம்துலில்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த செயல்களையும் அவர் மனைவி செய்த செயல்களையும் அவர் மகன் செய்த செயல்களையும் தான். மூணாவதாக அடுத்த அடுத்த அடுத்தபடியா அல்லாஹ் தஆலா எந்த சோதனை கொண்டு வைக்கிறான், கொஞ்ச காலம் கழிச்சு அந்த குழந்தை நல்லா வளர்ந்து ஒரு வாலிப வயசுல வந்து பள்ளிவாசலையே நின்று கட்டக்கூடிய இடத்துல அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் நிக்கிற காலத்துல ஒரு அவருடைய குழந்தை, அது அவங்களுடைய ரெண்டு ரொம்ப காலம் நீண்ட கால துவாவுல கிடைச்ச அந்த குழந்தை வந்து பாக்குறாங்க. அழகான முறையில வளர்ந்து வாலிபனாகி அப்படி ஒரு பாசத்தோட தகப்பனோட, ஏன்னா தகப்பனை பத்தி இன்னைக்கெல்லாம் வந்து விட்டுட்டு ஒரு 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 மாசம் போயிட்டா கூட உங்க அப் பாப்பா அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாரு, நம்மள ரோட்ல விட்டுட்டு போயிட்டாரான்னு வீட்டுக்குள்ளார அவர் வீட்டுக்குள்ளாரே இருப்போம், அவர் கட்டி கொடுத்த வீட்டிலேயே இருப்போம், நம்மளாம் பேசிட்டு இருப்போம். ஆனா அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த உலகத்துல அந்த தாயார் பேசினது தன்னுடைய அவருடைய தகப்பனை பத்தி எவ்வளவு அழகான முறையில அவருக்கு எத்தி வச்சிருந்தாங்கன்னு சொன்னா, அவங்க வந்த உடனே அவங்க தகப்பனை கண்டுபிடிச்சுக்கிட்டு அவ்வளவு சந்தோஷமா ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமான முறையில நல்லா தொழுதுகிட்டு இருக்க போற நேரத்துல நல்லா அடுத்த ஒரு இதை கொண்டு வந்து வைக்கிறான் பாருங்க, ஒரு சோதனையை. உன்னுடைய மகனை அறுத்து பலி பலி கொடுங்கிறது மாதிரி நான் சுருக்கமா சொல்றேன். மகனை அறுத்து பலி கொடு அப்படின்னு சொன்ன உடனே மகன்கிட்ட போய் கேட்கிறாரு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்படி ஒரு கனவு மகனே எனக்கு வருது, நான் வந்து உன்னை அறுத்து பலியிட சொல்லி எல்லாம் கேட்கிறான். உடனே என்ன சொல்றாங்க, அப்படியா, வாக்கு அல்லாவுடைய வாக்குறுதியை நிறைவேத்துங்க வாப்பா, நான் அல்லாவுடைய அமானிதம் தானே, என்னையே நீங்க வந்து அதுக்காக ரொம்ப வருத்தப்படுறீங்க, நீங்க கொண்டுட்டு போய் எனக்கு வந்து என்னை வந்து அல்லாவுக்காக அறுத்து பலியிடுங்கன்னு எவ்வளவு அழகான அந்த குழந்தை அன்னைக்கு பேசுது பாருங்க. அன்னைக்கு அந்த குழந்தையா இருந்த அந்த குழந்தை, அந்த பெரிய மண் அந்த பையன் அந்த மகனாரு அன்னைக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க அறுத்து பலியிடுங்கன்னு. அவங்க எப்படியாப்பட்ட தியாகம், தன் உயிரை அவங்க தியாகம் பண்றாங்க பாருங்க. இப்ப அதே மனைவி கிட்ட போய் கேட்குறாங்க. அவங்க சொல்றாங்க, அன்னைக்கு சின்ன கை குழந்தையில கொண்டுட்டு வந்து அல்லாஹ் சொன்னான்னு விட்டுட்டு போனீங்க, எங்களை அல்லாஹ் பாதுகாத்தான். இன்னைக்கும் அவன் தானே கேட்கறான், அவனுக்கு இல்லாதது நம்மகிட்ட என்ன இருக்குது, அவனுடைய அமானிதத்தை அவன் கேட்கறான், நீங்க கொடுங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க பாருங்க. அப்போ போற வழியிலெல்லாம் சைத்தான் வந்து கல்லால கல் சைத்தான் வந்து வழி கெடுக்கிறதுக்கு இத்தனை காலம் கழிச்சு பிறந்த குழந்தைய வா நீ அறுக்க போற அல்லாவுக்கு அல்லாவுக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செய்யாத, அது குழந்தை பாவம், அவரு உனக்காக பிறந்த அந்த அந்த பையனை நீ இப்படி செய்ய போறியேன்னு சொல்லும்போது கல் பெரிய பெரிய கல் எடுத்துட்டு அடிச்சு வீசுறாரு. உங்ககிட்ட பேசினா சரியா வராதுன்னு சொல்லிட்டு மகன்கிட்ட வந்து பேசுறாரு. அந்த ப மகனும் மகனாரும் க சின்ன சின்ன கல்லை எடுத்து அடிக்கிறாங்க. இப்படியே ரெண்டு பேரும் கல்லடிந்த இடங்க இடங்களை இன்னைக்கு அல்லாஹ் தாலா நம்மளை போறவங்களை ஹஜ்ஜுக்காக செய்யக்கூடிய கிருகையாக இதை ஆக்கி கொடுத்துட்டான் பாருங்க. ஹஜ்ஜுங்கிற அந்த இடத்துல இதையெல்லாம் உங்களுக்கு இப்போ வந்து கடமையாக்கி நான் வச்சிருக்கிறேங்கிறான் அல்லாஹ். அப்ப அந்த க ஹஜ்ஜுங்கிற இடத்துல நம்ம போயிட்டு கல் சைத்தானுக்கு கல் எறிகிற இடம்னு ஒரு இடத்த தயார் பண்ணி வச்சு அந்த இடத்துல இன்னைக்கு போய் நம்ம எல்லாரும் போறவங்க எல்லாம் கல் எறிகிறோம். அப்ப அந்த குழந்தைய அழுத்துட்டு போய் அறுக்கிறதுக்கு எப்படியெல்லாம் அந்த குழந்தையே தியாகம் பண்ணுது பாருங்க. என் கையை பின்னாடி கட்டிடுங்க, என் கண்ணை கட்டிடுங்க, உங்க கண்ணையும் கட்டிக்கிங்க, ஏன்னா உங்களால பார்க்க முடியாது, எனக்கு ரத்தம் வந்தா கூட உங்களால பார்க்க முடியாதுன்னு சொல்லி அவங்க போய் அறுக்குறாங்க பாருங்க. அந்த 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 குழந்தையோட கழுத்தை பிடிச்சி அறுக்குறாங்க. அறுக்கும் போது அல்லாஹ் தஆலா சொல்றான், யா இப்ராஹிம், நீ ஜெயிச்சிட்ட, நீ வந்து என்ன என்னுடைய என்ன என்ன என் மேல நீ வச்சிருக்கிற ஈமான் உறுதியானதுன்னு உலக மக்களுக்கே நீ தெரியப்படுத்திட்ட. வரக்கூடிய சந்ததிகள் அவ்வளோ பேரும் உன்னுடைய அந்த ஈமான உறுதிப்படுத்தக்கூடியவர்களாக ஆக்கி அருளணும்னா நான் தெரியப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய வசனங்கள் எல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பத்தி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்கின குர்ஆன்ல பேசி, ஏய் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே நீங்க வந்து சொல்லுங்க, ஏன் நபியே நீங்க எடுத்து சொல்லுங்க, நீங்க இதெல்லாம் பத்தி உங்க இப்ராஹிமை பத்தி நீங்க தெரிஞ்சுக்குங்க, நீங்க எடுத்து சொல்லுங்க அப்படிங்கிறான். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த தியாகங்களை பத்தி அல்லாஹ் தாலா பஸ் அந்த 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 காபத்துல்லாவையே அவங்க தான் கட்டக்கூடியவராக அல்லாஹ் தாலா ஆக்கி தரான். அந்த காபத்துல்லாவை தன் மகனும் தானுமாக நின்று கட்டக்கூடியவர்களாக ஆக்கி தரான் அல்லாஹ். அந்த ஒரு பாக்கியத்தையும் தரான். அல்ஹம்துலில்லாஹ், அவர்கள் செய்த தியாகத்திற்காக அவர்களுடைய அவர்கள் செய்த எல்லா விஷயங்களையும் நம்மளை செய்ய வைக்கிறான் அல்லாஹ். இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இன்னைக்கு, நம்ம அல்லாஹ்வுக்காக எதை தியாகம் பண்றோம், என்ன பண்றோம், எதை செய்யறோம், நம்ம எந்த அஞ்சு வேளை தொழுகையில நம்ம கரெக்டான முறையில அல்லாஹு அக்பர்னு தக்பீர் கட்டுறோமே, அந்த அல்லாஹு அக்பர்ங்கிறதுனுடைய அர்த்தம் என்னன்னு புரிஞ்சு தெரிஞ்சு நம்ம அந்த தக்வாவோட இறை அச்சத்தோட பயத்தோட நம்ம அந்த அல்லாஹு அக்பர் இறைவன் மிக பெரியவன் அப்படிங்கிற அந்த அச்சத்தோட நம்ம தக்பீர் கட்டுறோமா? அன்பு சகோதரிகளே, ஒரு ஒரு சூறாக்களை ஓதும் போதும் அதனுடைய அர்த்தங்களை உணர்ந்து பார்த்து தெரிஞ்சு அல்ஹம்துலில்லாஹ் சூறாவை நம்ம முதல்ல அதை நம்ம ஓதுறோமா? நம்ம அத்தஹியாத்துங்கிறது என்னங்கிறது தெரிஞ்சு புரிஞ்சு நம்ம ஓதுறோமா? அல்லாஹு அக்பர், அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக செய்யக்கூடிய ஒரு சலவாத்து ஓதுங்க எனக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக நபி ச இப்ராஹிம் அவர்கள் அவங்களுக்கு கிடைச்ச மாதிரி எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு இருக்காங்க. அல்லாஹு ரெண்டு மனிதர்களை, ரெண்டு உலகத்துல அவன் படைத்த மனிதர்களில் ரெண்டு பேரை தன்னுடைய நண்பராக வச்சிருக்கிறான் அல்லாஹ். ஒன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஒன்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லா. இன்னைக்கு காலகட்டத்துல நம்ம எல்லாரும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உம்மத்துல இருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சிறந்த நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்பர்கள் என்பதை அவர்கள் மூலமாக இந்த குர்ஆன் மூலியமாக நம்ம அறிந்து கொண்டு நம்ம எந்த தியாகம் அல்லாஹ்வுக்காக நம்ம செய்கிறோம், நம்மளுடைய நேரத்தை எத்தனை எத்தனை மணி நேரத்தை நம்ம வந்து எத்தனை நிமிடங்களை நம்ம அல்லாஹ்வுக்காக உண்மையாக நம்ம நின்று நம்ம வந்து வணங்கியோ அல்லது ஜக்காத்து கொடுத்தோ சதக்கா கொடுத்தோ என்னென்ன செஞ்சோ நம்ம பயன்படுத்திக்கிறோம். அன்பு சகோதரிகளை, நம்மளுடைய வாழ்நாளை நாம் பயன்படுத்திக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு விஷயத்தையாவது நம்ம வந்து பேசி நினைச்சு பார்த்தோம்னா ஒரு விஷயமே நமக்கு இருக்காது. நம்ம எதை கொண்டு நம்ம சொர்க்கம் அடைய போறோங்கிறது நமக்கே தெரியாம இருக்கும். பள்ளிகள் பக்கமே போகாத மனிதர்கள் நம்ம வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அண்ணனாக, தம்பியாக, கணவனாக, மனைவியாக, தாயாக, தகப்பனாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அன் என்னைக்கு அவங்க பள்ளிக்கு போவாங்க? மௌத்தானதுக்கு அப்புறமா அல்லாஹ் சொல்றான், வாடா தூக்கிட்டு வா அவனை, கொண்டுட்டு வந்து போடு, இப்ப எந்திரிச்சு நீ தொழுடா பாப்போம், உன்னை தொழுவ சொன்ன நீ தொழுவ மாட்ட, நீ இப்ப நான் உனக்கு தொழுவ வைக்க சொல்ல போறேன், இப்போ உன்னால முடியுமா தொழுவறதுக்கு? நீ நினைச்சுக்கிட்டியா நீ வரல பள்ளிக்குன்ட்டு, நான் உன்னை பள்ளியில இருந்து தடுத்து வச்சிருந்தேன், அதனாலதான் உன்னால வர முடியலங்கிறான். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்ல நமக்கெல்லாம் வரலாமா? நம்ம குடும்பத்தார்களுக்கு வரலாமா? நம்ம சகோதர சகோ சகோதரர்களுக்கு வரலாமா? நமக்கு வரலாமா? வீட்டுல படுத்து தூங்கிட்டு இருக்கிற நமக்கு வரலாமா? நம்ம எந்த என்னத்தை தியாகம் பண்றோம்? ஒரு காலையில ஃபஜர்ல ஒரு தூக்கத்தை தியாகம் பண்றோம். அதுக்கு நேரம் வர தூக்கம் வேறதான், அதை நம்ம தியாகம் பண்றோம். அது நம்மளால முடியாம எத்தனை தொழுகைகளை விட்டுட்டு உட்கார்ந்துருக்கோம். எத்தனை ஒரு ஒரு கஷ்டப்படுறவங்க வந்து நின்றுட்டு வாசல்ல கையேந்தும் போது இன்னைக்கு ராத்திரி நேரம், பகல் நேரம், அந்த நேரம், இந்த நேரம், திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அந்த கிழமை, இந்த கிழமைங்கிறத வச்சு அந்த நன்மைகள் எல்லாம் இழந்து உட்கார்ந்துருக்கோமே. ஏதாவது தியாகம் பண்றோமா நம்ம? நம்ம ஒரு நாளை தியாகம் பண்றோமா? நாளெல்லாம் அல்லாவுக்கு சொந்தம், நேரமெல்லாம் அல்லாவுக்கு சொந்தம், ஒரு ஒரு நிமிஷமும் அல்லாவுக்கு சொந்தமானது. நம்ம அல்லாவுக்கு சொந்தமான நம்ம நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நம்ம எல்லாம் நமக்கு என்ன நம்மளோடதுன்னு வச்சிருக்கிறோமே, நம்மளோடதுன்னு நினைச்சிட்டு இருக்கோமே, எது நம்மளோடது, எது நமக்கு உரியது, எதை தியாகம் பண்றோம் நம்ம? யா அல்லாஹ் ரபில் ஆலமீன், எல்லா உலக மக்களும் எல்லா மக்களுக்கும் அல்ஹம்துலில்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த இடத்த, அவங்க நின்று தொழுத இடத்த, அவங்க ச அவங்க மனைவி ஹாஜரா சஹி செஞ்ச இடத்த, அவங்களுடைய மகனை அறுத்த இடத்த, அந்த இடத்துல சைத்தானுக்கு கல் எறிஞ்ச இடத்த, இது எல்லாத்தையும் நம்ம போய் அங்க போய் பார்க்கணுங்கிற ஒரு நியத்தாவது நம்ம வந்து வைக்கிறோமா இன்ஷா அல்லாஹ். அன் எல்லா உலக மக்களுக்கும் எல்லா மக்களுக்கும் எல்லா அனைத்து அல்லாஹு படைத்த அனைத்து மக்களையும் இதாயத்து கொடுத்து நேர்வழி கொடுத்து அல்லாஹ் தாலா அந்த இடத்தையும் காட்டி கொடுத்து இன்ஷா அல்லாஹ் நேரான சொர்க்கத்துக்கு நம்மை ஆக்கி அருள்வானாக. இதன் மூலியமாக நாம் செய்யக்கூடிய இந்த உலகத்துல செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் தியாகங்களையாவது நம்ம செய்து இன்ஷா அல்லாஹ் ரபில் ஆலமீன் அல்லாஹுடைய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏத்துக்கிட்ட மாதிரி அல்லாஹ் நம்மளெல்லாம் நண்பராக ஏத்துக்க போறது கிடையாது. நாளைக்கு பார்க்கக்கூடிய ஒரு வல்லமையாவது நமக்கு கொடுக்கணும். அதற்காக தகுதியுடையவர்களாகவாவது நம்மளாம் இருக்கணும். ஒவ்வொரு நாளும் இறைவனை துதிக்கக்கூடிய நேரத்துல அந்த ஒரு தொழுது முடிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த இடத்துல உட்காந்து, யா அல்லாஹ் மறுமைக்கு என்னை வந்து நஷ்டவாளி ஆக்கிடாதரா அல்லாஹ், நான் செய்கிற சின்ன சின்ன காரியங்களையாவது உனக்காக நான் செஞ்சதாக என்னுடைய எனக்கு நீ ஏற்றுக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை குடுற அல்லான்னு துவா செய்யக்கூடியவர்களாக இன்ஷா அல்லாஹ் ரபில் ஆலமீன் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நம் அனைவருக்கும் மறுமையில் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் பிரகாசிக்கக்கூடிய நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்களாக ஆக்கி அருள்வானாக இன்ஷா அல்லாஹ் ரபில் ஆலமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பி இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.